மரணம் என்பது ஒரு முடிவல்ல, அந்த ஆத்துமா பயணிக்கிறது, அது தேவனிடம் திரும்புகிறது. ஆனால் எப்படி, யாருடன்? அதுதான் நாம் இங்கு கவனிக்க வேண்டிய மர்மம். ஆத்துமா தனியாக சென்று தேவனிடம் செல்லுகிறதா அல்லது யாராவது அதை கூட்டிக் கொண்டு செல்லுகிறார்களா? லூக்கா 16:22 இப்படியாக சொல்லுகிறது, பின்பு அந்த தரித்திரன் மரித்து தேவ தூதர்களாலே ஆபிரகாம் மடியில் கொண்டு விடப்பட்டான். இது வேதாகமத்தில் வரும் ஒரு முக்கிய சம்பவமாக இருக்கிறது. இந்த ஏழையான லாசர் மரித்த போது தேவ தூதர்கள் அவனை அழைத்து கொண்டு செல்கிறார்கள். இது உங்களுக்கு என்ன சொல்கிறது? ஆத்துமா தனியாகத்தான் செல்லும் என்று நாம் பலர் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் வேதாகமம் சொல்லுகிறது தேவ தூதர்கள் வருவார்கள் என்று. ஆனால் யாருக்காக வருவார்கள்? மரித்த பிறகு தேவ தூதர்கள் வராத இன்னொரு சம்பவத்தையும் வேதாகமமே நமக்கு சொல்கிறது. லூக்கா 16வது அதிகாரம் 23வது வசனத்தை வாசிக்கும் போது, பாதாளத்திலே அவன் வேதனைப்படுகிற போது தன்னுடைய கண்களை ஏறெடுத்து தூரத்திலே இருக்கிற ஆபிரகாமையும் அவன் மடியில் இருக்கிற லாசருவையும் கண்டான்.